ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் விஸ்வோபனிஷதம் பாகம் இரண்டு, போதனை எண் முன்னூற்றி நாற்பத்தி ஒன்று, முன்னூற்றி நாற்பத்தி ரெண்டு மற்றும் முன்னூற்றி நாற்பத்தி மூன்று. போதனா நாள் இருபத்தி ஏழு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு புதன்கிழமை. மனமே மாயை. மனதை ஜெயிக்க அம்மாயை உடையோனாகிய மாயாவியை வெல்ல உள்ளபடி உணர்ந்து உய்ய மனதின் தூய பாகமாகிய சாட்சியே உதவுபடியாக கூடினது. சாட்சியே ஈசன். சாட்சியம் போனால் ஈசனே பிரம்மம் ஏகம். பிரகிருதியே கர்மங்களாகிறது. எங்கும் எப்பவும் எப்படியும் நான் சாட்சியே என்று யார் கண்டு நிற்கிறார்களோ அவன் ஞானி. கீதை பதிமூன்றாம் அத்தியாயம் இருபத்தி ஒன்பதாவது ஸ்லோகம். இப்படி எந்த பிரபல சுருதியிலும் சாட்சியை பொருத்தி விளக்கம் கண்டு நிம்மதியாக வாழலாம். ஜீவ சாட்சி சாதனைக்கு துக்கமற்று வாழவே, ஈஸ்வர சாட்சி அனுபூதிக்கு எல்லாம் நானே என்ற நிலையே. யான் எனதென்னும் செருக்கு போனால் சாட்சியாயிற்று. பிறகு எல்லாம் நானே என்கிற நிலை ஈஸ்வர சாட்சி. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.